வணக்கம். அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. இந்த வாசகத்துக்கு சான்றாகத்தான் தற்பொழுது இலங்கை அரசியலில் ஒரு மெகா கூட்டணி ஒன்று உருவாக போவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. சஜித் பிரேமதாச மற்றும் இலங்கை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் சேர்ந்து ஒரு கூட்டணி உருவாவது தொடர்பாக பல்வேறு விதமான கருத்துக்கள் கடந்த காலத்தில் கதைக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் தற்பொழுது ரணில் விக்ரமசிங்க மற்றும் நாமல் ராஜபக்ச ஆகியோர் இருவரும் இணைந்து ஒரு கூட்டணி உருவாக போவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றதை அடுத்து தற்பொழுது ஒட்டுமொத்த இலங்கையினுடைய அரசியல் களமும் அந்த தகவலை திரும்பி பார்த்துள்ளது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இது கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கின்றது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்னும் உத்தியோகபூர்வமான தகவல்கள் வெளியாகவில்லை. ஆனால் இந்த ஒரு விஷயம் கதைக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இதன் பின்னணியில் இருக்கின்ற அந்த ரகசியம் தான் என்ன, முழுவதுமாக இன்றைய தினம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள் பாருங்கள். கடந்த ஒரு வருட காலமாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோரை இணைப்பதற்கு பலதரப்பட்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற நிலையில், தேர்தலுக்கு முன்னரே ஆரம்பமான இந்த பேச்சுவார்த்தைகள் பல சுற்று சந்திப்புகளுக்கு பின்பும் ஒரு சுமூகமான முடிவுக்கு வரவில்லை. இதற்கிடையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இவர்களை சேர்க்க பாடுபட்டாலும் அது ஒரு கட்டத்துக்கு மேல் நகரவில்லை என்பதுதான் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் யாரும் எதிர்பார்க்காத வகையில் ரணில் விக்ரமசிங்கவும் நாமல் ராஜபக்சவும் ஒன்றாக சேரக்கூடிய ஒரு புதிய கூட்டணி உருவாக வாய்ப்பிருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தற்பொழுது தெரிவிக்கின்றன. தற்போதுள்ள அரசாங்கத்திற்கு எதிராக இருவருமே தனித்தனியாக கடுமையாக விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். இந்நிலையில் பொதுவான ஒரு கொள்கையின் அடிப்படையில் இவர்கள் இருவரும் இணைந்து ஒரு புதிய அரசியல் சக்தியாக உருவெடுக்க திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுகின்றது. இந்த தகவல் கசிந்தவுடனே எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவின் அலுவலகம் பரபரப்பாக மாறியிருக்கின்றதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. பழங்கால அரசியல்வாதிகள் மற்றும் முக்கிய எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அவசர அவசரமாக அவரை சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கின்றனர். ஒருவேளை உருவாக போகும் இந்த கூட்டணியை உடைக்கவோ அல்லது தங்களை சாதகமாக மாற்றவோ இந்த சந்திப்புகள் நடத்தப்பட்டிருக்கலாம் என கருதப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சி அதாவது UNP வரும் February 4-ம் தேதி, அதாவது நாளை ஒரு புதிய மொபைல் டிஜிட்டல் செயலியை, அதாவது டிஜிட்டல் ஆப்பை அறிமுகப்படுத்த இருக்கின்றது. இதன் மூலம் மக்களுக்கு நேரடி தொடர்பை ஏற்படுத்தவும் புதிய கூட்டணி தொடர்பான அறிவிப்புகளை கொண்டு செல்லவும் அவர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. வரும் February 4-ம் தேதிக்கு பிறகு இலங்கையின் அரசியல் வரைபடம் மாறக்கூடும் என அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இறுதியாக ஒரு முக்கியமான விஷயம், இலங்கையில் கூட்டணி அரசியல் என்பது எப்போதும் மக்களுக்கு புதிய ஆச்சரியங்களை வழங்குவதுதான். ஆனால் கொள்கை ரீதியாக முரண்படுபவர்கள் அதிகாரத்திற்காக இணைவதை மக்கள் எப்படி பார்க்கின்றார்கள் என்பதுதான் கேள்வி. நண்பர்களே, ரணில் விக்ரமசிங்க மற்றும் நாமல் ராஜபக்ச ஆகியோர் இணைவது ஒரு பலமான எதிர்க்கட்சியை உருவாக்குமா, அல்லது இது ரணில் மற்றும் ராஜபக்ச குடும்பத்தின் அதிகாரத்தை தக்க வைக்கும் முயற்சியாக அமையுமா? இந்த கூட்டணி இலங்கையின் அடுத்த தேர்தலை எப்படி மாற்றும்? உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் அப்டேட்களை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் அக்ஷயன் சுரேஷ்.